Bismillah Rahman Rahim. அஸ்ஸலாமு அலைக்கும். Bismillah A/C சர்வீஸ்லேருந்து உங்கள் அஷ்ரஃப். இன்றைய வேலை ஓடை, அதாவது கழிவு நீர் ஓடை, சாக்கடைன்னு சொல்லுவாங்க எங்கள் ஏரியாவில். இதை தோண்டி இதை சரி பண்ணணும். ஏன்னா அடைச்சி கிடக்குது, அதனால் தோண்டிக்கிட்டு இருக்கிறேன். பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்க, ரொம்ப நன்றி. இது முழுசாக உடச்சிட்டு உங்களுக்கு இதை கண்டினியூ பண்ணுறேன். சாக்கடை உடைக்கிற வேலையாக கொடுத்துருக்காங்க பாருங்க, எவ்வளோ தூரம் ஹைட் நான் ஃபுல்லாக தோண்டியும் வெறும் மண்ணு தான் இருக்குது. இன்னமும் சாக்கடைகள்லாம் கீழே போகணும் போல இருக்குது. எவ்வளோ தூரம் தோண்டுறது நீ? நானும் முயற்சி பண்ணி இந்த அளவுக்கு தோண்டி இருக்கிறேன். பார்ப்போம் என்ன ஏது செஞ்சு வச்சுருக்காங்கன்னு பார்ப்போம். ஏன்னா இது சாக்கடைக்கு மேலே இருக்கக்கூடிய இடம், அதனால் அப்படி இருக்குது.
ஒரு ஃபோன் அடிங்க.
உறவுகளே பாருங்கள், சாக்கடை எப்படி ஊட்டி மூடி வச்சுருக்கிறாங்கன்ட்டு. இதனால் நம்மளால் இவ்வளோ தான் வேலைகள். உடச்சாச்சு, ஒரு பெரிய விஷயம் இல்லை. இனி வந்து ஜேசிபி வச்சு தான் எடுக்கணும். ஏன்னா இது ஃபுல்லாக சாக்கடை, பழைய சாக்கடை இந்த ஏரியா, அதனால் இப்படி இருக்குது. இன்றைய வேலை ஓவர் ஓவர். நன்றி உறவுகளே, பாய் பாய்.